வணக்கம் உறவுகளை, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வடுவூர் பறவையகத்தை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். வடுவூர் பறவைகள் சரணாலயம் பார்த்தீங்கன்னா இந்தியாவின் தமிழ்நாட்டு மாநிலத்தில் உள்ள திருவாரூர் மாவட்டத்தில் தான் இந்த வடுவூரில் வந்து அமைந்துள்ள ஒரு பறவை சரணாலயமாகத்தான் இருக்கிறது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தஞ்சாவூரில் இருந்து 22 கிலோமீட்டர் தூரத்தில் தஞ்சாவூர் மன்னார்குடி மாநில நெடுஞ்சாலையில் பார்த்தீங்கன்னா வடுவூர் அமைந்திருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் நவம்பர் முதல் ஏப்ரல் வரை வந்து நீர்ப்பாசன நீர் பெறும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது வந்து ஐரோப்பாவிலும் வந்து அமெரிக்காவிலும் இருந்த பல வெளிநாட்டு பறவைகளை வந்து ஈர்க்கிறது. முக்கிய ஈர்ப்பு வந்து இந்த பிராந்தியத்தில் வந்து வளமான ஈர நிலங்களாகவும் இருக்கிறது. பறவைகளுக்கு வந்து தேவையான பல்வேறு மீன் வகைகளும் வந்து வழங்கக்கூடிய பல ஏரிகளும் இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த சரணாலயம் பார்வையாளர்களுக்காக வந்து இலவசமாக இருக்கிறதா. மற்றும் பார்த்தீங்கன்னா அரசாங்கமே ஒரே இரவில் வந்து தங்களுக்கான அடிப்படை வசதிகளை வந்து வழங்கியுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்வையாளர்கள் எளிதில் வந்து சரணாலயத்தில் 2 கோபுரங்கள் இருக்கிறதா. 38க்கும் வந்து மேற்பட்ட இனங்கள் வந்து இங்கு காணப்படுகிறதாகவும் சொல்லப்படுகிறது. பறவைகள் குடியேற்றம் ஒரு பருவகால நிகழ்வாக இருக்கிறது. ஐரோப்பியாவிலும் வந்து வட அமெரிக்காவில் வந்து வெப்பநிலை அதிகரிக்கும் போது தான் இந்த பறவைகள் வந்து உயிர் வாழ்வதற்கு ஏற்றால் போல இருக்கும். அதுக்காக வந்து இடம் இது காணப்படுகிறது. உணவு, தங்குமிடம் மற்றும் இனப்பெருக்கம் ஆகியவற்றுக்கான பொருத்தமான ஒரு சூழலை வந்து வழங்கும் இந்த பிராந்தியத்தில் தான் உள்ள ஈர நிலங்களில் வந்து குடியேற்ற பறவைகளுக்கு மிக வந்து ஏற்றதாக இருக்கிறது. இந்த பகுதியின் விவசாயிகள் புலம்பெயர்ந்த பறவையின் வருகையை வந்து நேசிக்கிறார்கள்னு சொல்லலாம். நீர்ப்பாசன நீர் வளம் நிறைந்ததாக இருக்கும் போது வந்து பறவைகள் வந்து வெளியேற்றப்படுவதால் செழிப்பாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா 38 வெவ்வேறு இனங்கள்ல இருந்து 20,000 பறவைகள் வந்து ஒவ்வொரு ஆண்டும் வந்து சரணாலயத்துக்கு வந்து வருகை தருகிறதாகவும் சொல்லப்படுகிறது. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வடுவூர் பறவையகத்தை பற்றி நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.